எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. காய்கறியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் நம்ம உருளைக்கிழங்குல நிறைய ரெசிபி செய்யலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான உருளைக்கிழங்கு ரெசிபிஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நாலு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து சுத்தமாக கழுவி தோலை சீவி பெரிய துண்டுகளாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சாஸ்பேனில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இதில் கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு துண்டுகளை அதில் போட்டு நல்லா வேக வைக்கணும். உருளைக்கிழங்கை ப்ரெஷர் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. வடிகட்டி தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இதில் அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி, கால் டீஸ்பூன் பூண்டு பவுடர். பூண்டு பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் பூண்டு கூட நல்ல பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெங்காய பவுடர், இது சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரெட் க்ரம்ஸ். இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்க நல்லா மசிக்கணும். நான் பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணுறேன். இது இல்லைன்னா நீங்கள் மத்து வச்சு கூட நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி கொஞ்சம் உருளைக்கிழங்கு மிக்சர் எடுத்து நல்லா ஃபிங்கர் ஷேப்ஸ்க்கு ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் எண்ணெய் தடவைனா உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃபிங்கர்ஸை நல்லா ரோல் பண்ண பிறகு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்து ஒரு தட்டில் கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் போட்டு வச்சுக்கோங்க.
பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸை கோட் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மைதா மாவு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து முதல்ல மைதா மாவில் ரோல் பண்ணி அடுத்து கார்ன்ஃப்ளவர் ஸ்லரியில் டிப் பண்ணி அதுலேருந்து எடுத்து பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸும் கோட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு பத்து நிமிஷம் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். டீப் ஃப்ரை செய்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோட்டிங் நல்லா செட் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் எடுத்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணலாம். இதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே ஃப்ளேம் மீடியமில் வச்சு பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. நல்லா பொன்னிறம் ஆற வரைக்கும் பொரிச்சு எடுத்துடணும். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான Potato Fingers தயாராக இருக்குது.
இதுக்கு முதல்ல நான் ஒரு மசாலா பவுடர் திரிக்க போகிறேன். இந்த மசாலா பவுடருக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஏழு காஞ்ச மிளகாய், ரெண்டு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் முதல்ல நல்லா வறுக்கணும். ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது ரெண்டு மூணு துண்டு புளியை சேர்த்து அதோட இன்னொரு நிமிஷம் வறுத்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருங்க. அடுத்தது கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கடுகு பொரித்த உடனே கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். உருளைக்கிழங்கு பாதி வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் உப்பு போட போகிறேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்த பிறகு இந்த அரைச்சி வச்ச மசாலா பொடியை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தோன்னா உருளைக்கிழங்கு மசாலா தூளோட நல்லா கோட்டாக இருக்குது. அடுத்தது வேக வச்ச சாதம் இதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இப்போ எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. உப்பு எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. urulaikilangu sadam தயாராக இருக்குது. இது நீங்கள் அப்பளம் இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு மிக நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஸோ வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் அஞ்சு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கோட தோலை சீவி இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணுறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட அரை சென்டிமீட்டர் திக்னஸ்க்கு கட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு கிழங்கு கொஞ்சம் கனமாக இருக்கணும், ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேண்டாம். கிழங்கு கட் பண்ணதும் தண்ணியில் போட்டு வைங்க, இல்லைன்னா இது ப்ரௌன் ஆகிடும். அடுத்து கிழங்கு வேக வைக்கணும். அகல கடாயில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க. நறுக்கின கிழங்கு துண்டுகளை கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. இதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து கிழங்கை செக் பண்ணி பாருங்கள். கிழங்கு வெந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க.
அடுத்து நான் மசாலா கலவை செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை எலுமிச்சை பழத்தோட சாறு, ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போடுங்க. உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் சோள மாவு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். கடலை மாவும் அரிசி மாவும் தண்ணியை இழுக்கும். ஸோ நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், மசாலா கலவை இந்த மாதிரி விழுகிற பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கிழங்குல ஒட்டாது. ஒவ்வொரு துண்டையும் மசாலா கலவையில் போட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்து வச்சுருங்க. நான் முதல்ல மிக்ஸ் பண்ண மசாலா கலவை பத்தலை. ஸோ நான் இன்னொரு பேட்ச் மசாலா மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளவு கிழங்கு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு மசாலா பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இதை நான் ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அகல பேனில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கிழங்கு துண்டுகளை போடுங்க. கிழங்கு உடஞ்சிராமல் மறுபக்கம் திருப்பி போடுங்க. இந்த ஃப்ரை பண்ணும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இதை கிழங்கு மேலே போட்டு கார்னிஷ் பண்ணுங்கள். வித்தியாசமான மசாலா urulaikilangu varuval இப்போ ரெடி. சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபிக்கு நான் அரை கிலோ பேபி பொட்டேட்டோஸை நல்லா கழுவி வச்சுருக்கேன். உங்களுக்கு பேபி பொட்டேட்டோஸ் கிடைக்கலன்னா ரெகுலர் உருளைக்கிழங்க பெரிய துண்டுகளை கட் பண்ணி பயன்படுத்தலாம். இதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரை மூடுங்க. மீடியம் ஃப்ளேமில் நாலஞ்சு விசிலுக்கு வேக வைங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இதை ஆற விட்டு தோல் உரித்து வச்சுருங்க. அடுத்து அகல கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கால் டீஸ்பூன் சீரகம், முழு மிளகு கொஞ்சம், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி போட்டு கிண்டுங்க. நான் ரெண்டு பெரிய பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி போட்டு தட்டுறேன். ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரெஷ் இஞ்சி பூண்டு இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். இதை வெங்காயத்தில் போட்டு வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் நிறம் மாறிடுச்சு. இதில் நாலு பொடியாக நறுக்கின தக்காளி போட்டு நல்லா மசீர வரைக்கும் வதக்குங்க. அடுத்து மசாலா தூள் போடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, மசாலா நல்லா சேர்ந்து வருது. அடுத்து நான் வேக வச்ச பேபி பொட்டேட்டோஸ் போடுறேன். கிழங்கு மசாலாவில் நல்லா கோட் ஆகணும். இப்போ பாருங்க, கிழங்கு நல்லா கோட் ஆயிடுச்சு. இதை ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவில் வேக வைங்க. அடுத்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி கிண்டுங்க. லேசாக கொதி வந்ததும் கடாயை மூடி மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க.
கடைசியாக கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணுங்க. சுவையான உருளைக்கிழங்கு கறி இப்போ ரெடி. சூடாக இருக்கும்போதே பரிமாறுங்க, அருமையாக இருக்கும். நாலு வித்தியாசமான அருமையான உருளைக்கிழங்கு ரெசிபீஸ் நீங்கள் இன்றைக்கி பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.